Hello friends, welcome to Kalvi TV. நான் உங்கள் ஆஷிக். இந்த வீடியோவில் நம்ம முக்கியமான கரண்ட் அஃபேர்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இதில் நம்ம ஜூலை மந்தோடைய முக்கியமான ஸ்போர்ட்ஸ் சம்மந்தமான கரண்ட் அஃபேர்ஸ் வந்து பார்க்க போகிறோம். ஸோ நம்ம ஒவ்வொரு மாதத்துடைய கரண்ட் அஃபேர்ஸையும் டாபிக் வைஸாக பார்த்துட்டு இருக்கோம். ஸோ ஆல்ரெடி நம்ம 2024 அக்டோபர்லேருந்து இருக்கக்கூடிய முக்கியமான டாபிக்ஸ் எல்லாமே நம்மளுடைய இதில் வந்து போட்டிருக்கோம். அது எல்லாமே ஃபாலோ பண்ணியிருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். இந்த எபிசோடில் நம்ம வந்து ஜூலை மாதத்துடைய ஸ்போர்ட்ஸ் கரண்ட் அஃபேர்ஸ், ஜூலை 2025 விளையாட்டுகள் சம்மந்தமான ஸ்போர்ட்ஸில் என்ன முக்கியமான நிகழ்வுகள் நடந்திருக்கு, என்ன முக்கியமான கரண்ட் அஃபேர்ஸ் இருந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ இதில் ஃபஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா World Police and Fire Games. இது வந்து இந்த போலீஸ் சம்மந்தமாக போலீஸ் நபர்கள் இருக்காங்க இல்லையா, காவலர் துறையினர்கள், காவலர்களுக்காக ஒரு மிகப்பெரிய நேஷ்னல் இன்டர்நேஷ்னல் ஈவெண்ட் நடக்குது. அதுக்கு பேர் தான் என்ன அப்படின்னா World Police and Fire Games. World Police and Fire Games. So 2025ஆம் ஆண்டுக்கான World Police and Fire Games வந்து எங்கே நடைபெற்றது அப்படின்னா இது வந்து யூஎஸ்ஏல இருக்கக்கூடிய அலபாமா, யூஎஸ்ஏல இருக்கக்கூடிய அலபாமா அப்படிங்கிற இந்த ஒரு இடத்துல ஜூன் 29ஆம் தேதி நடைபெற்றுச்சு. இதில் தமிழ்நாட்டை சார்ந்த ஒரு முக்கியமான காவலர், தமிழ்நாட்டை சார்ந்த இன்ஸ்பெக்டர் கிருஷ்ணமூர்த்தி அப்படிங்கிற இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கோல்டு மெடல் வந்து வெற்றி பெற்றிருக்கார். எந்த ஈவெண்ட்டில் அப்படின்னா 5000 மீட்டர் தொடர் ஓட்ட பந்தயத்தில், 5000 மீட்டர் ரேஸில் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்ஸ்பெக்டர் கிருஷ்ணமூர்த்தி அவர்கள். இவர் 50 வயதுக்கு மேற்பட்ட பிரிவில் வெற்றி பெற்றிருக்காரு. ஸோ இந்த ஈவெண்ட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உலகம் முழுக்க இருக்கக்கூடிய 75 நாடுகளுடைய 75 நாடுகள்லேருந்து 1000த்திற்கும் மேற்பட்ட காவலர்கள் இந்த போட்டியில் வந்து கலந்துருக்காங்க. ஸோ இதில் தமிழ்நாட்டிலேருந்து ஒரு 16 காவல் வீரர்கள், தமிழ்நாட்டிலேருந்து 14 காவல்துறையை சார்ந்த ஸ்போர்ட்ஸ் பர்சன் வந்து கலந்துட்டாங்க. அதில் ரொம்ப ரொம்ப முக்கியமாக கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் 50 கிலோ கேட்டகிரியில் 5000 மீட்டர் ரேஸில் தங்க பதக்கம் வந்து வெற்றி பெற்று தமிழ்நாடு காவல்துறைக்கு சிறப்பு செய்திருக்காரு. ஸோ அடுத்து நம்ம இந்தியாவுடைய ஒரு முக்கியமான செஸ் கிராண்ட் மாஸ்டர், இந்தியாவுடைய ஒரு முக்கியமான செஸ் பிளேயர் நம்மளுடைய தமிழ்நாட்டை சார்ந்த ரமேஷ் பாபு பிரக்யானந்தா இருக்கார் இல்லையா, இவர் ஒரு முக்கியமான செஸ் போட்டியை வெற்றி பெற்றிருக்காரு. அது என்ன போட்டி அப்படின்னா உஸ் செஸ் கப். உஸ் அப்படிங்கிறது உஸ்பெகிஸ்தான். ஸோ உஸ்பெகிஸ்தானில் தாஷ்கண்ட் அப்படிங்கிற நகரம், உஸ்பெகிஸ்தான் நாட்டில் தாஷ்கண்ட் அப்படிங்கிற நகரத்தில் உஸ் செஸ் சாம்பியன்ஷிப் அப்படிங்கிற இந்த ஒரு மிக முக்கியமான இன்டர்நேஷ்னல் செஸ் போட்டி வந்து நடந்துச்சு. இந்த செஸ் போட்டியில் யார் வெற்றி பெற்றிருக்கா அப்படின்னா நம்ம தமிழ்நாட்டுடைய சேர்ந்த பிரக்யானந்தா அவர்கள் வந்து வெற்றி பெற்றிருக்காரு. ஸோ இதில் இறுதிப் போட்டியில் இவர் யாரை வீழ்த்திருக்காரு அப்படின்னா ஜவோகிர் சின்ரோ அப்படிங்கிற இவரையும், அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்க அப்படின்னா நோட்பிரக் அப்படிங்கிற இவங்க ரெண்டு பேர்த்தையும் வீழ்த்தி பிரக்யானந்தா அவர்கள் வெற்றி பெற்றிருக்காங்க. ஸோ இந்த போட்டியில் வெற்றி பெற்றது மூலயமா பிரக்யானந்தா அவர்களுக்கு $20,000, 20,000 அமெரிக்க டாலர் இவருக்கு வந்து பரிசு கிடைச்சிருக்கு. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த போட்டியில் ஜெயிச்சது மூலியமா சர்வதேச செஸ் தரவரிசை இன்டர்நேஷ்னல் செஸ் ரேங்கிங்கில் பிரக்யானந்தா அவர்கள் நான்காவது இடத்துக்கு, பிரக்யானந்தா அவர்கள் நான்காவது இடத்துக்கு முன்னேறியிருக்காரு. ஸோ அந்தளவுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஈவெண்ட்டு. என்ன போட்டியில் அப்படின்னா உஸ் செஸ் கப் அப்படிங்கிற இந்த போட்டியில் பிரக்யானந்தா அவர்கள் வெற்றி பெற்றிருக்காங்க. அடுத்து இந்தியாவை சார்ந்த, இந்தியாவில் பஞ்சாபத்தை சார்ந்த 6 வயது சிறுவன், பஞ்சாபுடைய 6 வயது சிறுவனான தெக்பீர் சிங் அப்படின்னு சொல்லக்கூடிய 6 வயது சிறுவன் ஒரு மிகப்பெரிய சாதனை வந்து பண்ணியிருக்காரு. என்ன சாதனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா மவுண்ட் எல்பிரஸ், ரஷ்யாவில் இருக்கக்கூடிய மவுண்ட் எல்பிரஸ் அப்படிங்கிற இந்த ஒரு மவுண்டன், இதுதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா யுரேஷியாவுடைய ஒரு மிகப்பெரிய மலைத்தொடர், யுரேஷியாவுடைய ஒரு மிகப்பெரிய சிகரம் அப்படின்னு என்னன்னா அந்த மவுண்ட் எல்பிரஸ் அப்படிங்கிற இது. ஸோ இந்த மவுண்ட் எல்பிரஸை யார் வந்து ஏறி இருக்கா அப்படின்னா இந்தியாவுடைய பஞ்சாபை சார்ந்த ஒரு 6 வயது சிறுவன் தெக்பீர் சிங் அவர்கள் வந்து ஏறி இருக்காங்க. ஸோ இது எப்போ அப்படின்னா 2025 ஜூன் 28ஆம் தேதி. ஸோ இதுக்கு முன்னாடி 2024 வந்து பார்த்தீங்க அப்படின்னா மவுண்ட் கிளிமாஞ்சோரோ அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு மவுண்டெயினில், மவுண்ட் கிளிமாஞ்சோரோ அப்படின்னு சொல்லக்கூடிய ஆப்பிரிக்காவுடைய ஒரு மிகப்பெரிய சிகரத்தில் வந்து ஏறி இருந்தார். ஸோ இப்போது இந்த தெக்பீர் சிங் வந்து எங்கே ஏறி இருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மவுண்ட் எல்பிரஸ். இந்த மவுண்ட் எல்பிரஸ் எங்கே இருக்குது அப்படின்னா இது வந்து ரஷ்யாவில் இருக்கக்கூடிய ஒரு மவுண்டைன். யுரேஷியா பகுதியிலே வந்து ஒரு ஹையஸ்ட் மவுண்டைன் எது அப்படின்னா இந்த எல்பிரஸ், எனது எல்பிரஸ் அப்படிங்கிற இந்த ஒரு மவுண்டைன். ஓகே, ஸோ அடுத்து ஏஆர் ஹரிகிருஷ்ணா அப்படின்னு சொல்லக்கூடிய தமிழ்நாட்டுடைய ஏஆர் ஹரிகிருஷ்ணா அப்படிங்கிற இவர் தமிழ்நாட்டுடைய ஒரு முக்கியமான செஸ் பிளேயர், தமிழ்நாட்டுடைய ஒரு முக்கியமான செஸ் பிளேயர். ஸோ இப்போது இந்த செஸ் பிளேயரை இந்தியாவுடைய 88வது செஸ் கிராண்ட் மாஸ்டராக இருக்கார். இவருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா செஸ் போட்டியில் அதிகமான செஸ் போட்டியில் இப்போ நம்ம கிரிக்கெட்டுக்கெலாம் தரவரிசை இருக்கு இல்லையா, அதே மாதிரி செஸ்ட்டுக்கும் தரவரிசை இருக்கும், ஒவ்வொரு பிளேயருக்கும் வந்து பாயிண்ட் கொடுப்பாங்க. ஸோ இதில் யார் யாரெல்லாம் ஒரு குறிப்பிட்ட பாயிண்ட்டுக்கு மேலே எடுக்கிறாங்களோ அவங்களுக்கு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அவங்கள வந்து செஸ் கிராண்ட் மாஸ்டர், அவங்கள வந்து கிராண்ட் மாஸ்டராக வந்து அறிவிப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இப்போது நம்ம இந்தியாவுடைய 87வது கிராண்ட் மாஸ்டராக யாரை வந்து அறிவிச்சிருக்காங்க அப்படின்னா ஏஆர் ஹரிகிருஷ்ணா அப்படின்னு சொல்லக்கூடிய சென்னையை சார்ந்த ஒரு செஸ் பிளேயரை வந்து அறிவிச்சிருக்காங்க. எப்போ அப்படின்னா ஜூலை 11ஆம் தேதி. இவர் ரீசெண்டாக final grand master, so final grand master இந்த போட்டி வந்து ஃப்ரான்ஸில் நடந்துச்சு. ஸோ இந்த போட்டியில் இவர் வந்து வெற்றி பெற்றார். இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா சுவிட்சர்லாந்து, ஸ்பெயின் இதெல்லாம் நடந்த போட்டியில் வெற்றி பெற்றிருந்தார். ஸோ இப்போ ஃபைனலாக ஃப்ரான்ஸில் நடந்த ஒரு போட்டியில் வெற்றி பெற்றதுக்காக யாருக்கு, சென்னையை சார்ந்த ஏரா ஹரிகிருஷ்ணா அப்படிங்கிற இவருக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இந்த செஸ் கிராண்ட் மாஸ்டர் அப்படிங்கிறது முக்கியம். இந்தியாவிலேயே அதிகமான கிட்டத்தட்ட 34 கிராண்ட் மாஸ்டர் கிட்ட தமிழ்நாட்டில், இந்தியாவில் மொத்தம் வந்து I think 80 grand master கிட்ட இருக்காங்க. அதில் அதிகமான கிராண்ட் மாஸ்டர்ஸ் வந்து தமிழ்நாட்டில் தான் வந்து வந்திருக்காங்க. ஸோ இவர் வந்து 87வது. இப்போ கரண்ட்டில் ஆகஸ்ட் மாதம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 88வது கிராண்ட் மாஸ்டர் வந்து அறிவிச்சிட்டாங்க. யார் வந்து 88வது கிராண்ட் மாஸ்டர் அறிவிச்சிருக்காங்க அப்படின்னா திவ்யா தேஷ்முக். திவ்யா தேஷ்முக் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்தியாவுடைய ஒரு உமன் செஸ் பிளேயரை 88வது கிராண்ட் மாஸ்டராக அறிவிச்சிருக்காங்க. அதே மாதிரி எக்ஸாமில் ரிப்பீட்டடாக கேட்கக்கூடிய ஒரு கேள்வி என்ன அப்படின்னா இந்தியாவுடைய முதல் கிராண்ட் மாஸ்டர், இந்தியாவுடைய ஃபஸ்ட்டு கிராண்ட் மாஸ்டர் யார் அப்படிங்கிற கேள்வி வந்து ரிப்பீட்டடாக கேட்பாங்க. ஸோ ஃபஸ்ட்டு கிராண்ட் மாஸ்டர் யார் அப்படின்னா விஸ்வநாதன் ஆனந்த் தான் இந்தியாவுடைய first grand master. Okay, so அடுத்து ஒரு முக்கியமான கிரிக்கெட் பிளேயர். ஸோ அயர்லாந்து நாட்டை சார்ந்த ஒரு முக்கியமான கிரிக்கெட் பிளேயர் தான் யார் அப்படின்னா கியூரிட்டிஸ் கேம்பர். கியூரிட்டிஸ் கேம்பர் அப்படிங்கிற இந்த ஒரு கிரிக்கெட் பிளேயர். இவர் ஒரு முக்கியமான சாதனை. கியூரிட்டிஸ் கேம்பர் அப்படிங்கிற இந்த அயர்லாந்து நாட்டை சார்ந்த ஒரு கிரிக்கெட் பிளேயர் ஒரு முக்கியமான சாதனை பண்ணியிருக்காரு. என்ன அப்படின்னா first male cricket to take 5 wicket in 5 ball. So 5 பந்துகளில் 5 விக்கெட், 5 பந்துகளில் 5 விக்கெட் எடுத்து யார் சாதனை பண்ணியிருக்கா அப்படின்னா அயர்லாண்டுடைய கிரிக்கெட் பிளேயர். ஸோ அயர்லாண்டுடைய கிரிக்கெட் பிளேயர் கியூரிட்டியஸ் கேம்பர் அப்படிங்கிற இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 5 பந்துகளில், ஸோ 5 பந்துகளில் 5 விக்கெட் எடுத்து இவர் ஒரு மிகப்பெரிய சாதனையை வந்து பண்ணியிருக்காரு. ஸோ ரீசெண்டாக அயர்லாண்டுக்கும் சவுத் ஆப்பிரிக்காவுக்குமான ஒரு மேட்ச் வந்து டப்ளின் நடந்துச்சு. ஸோ இந்த போட்டியில் இவர் வந்து வெற்றி பெற்றிருக்காரு. ஸோ அடுத்து football for school programme. Football for school program அப்படிங்கிற இந்த ஒரு ப்ரோக்ராமை நம்முடைய யூனியன் எஜுகேஷன் மினிஸ்டர், நம்முடைய மத்திய எஜுகேஷன் மினிஸ்டர் இருக்காங்க, யூனியன் எஜுகேஷன் மினிஸ்டர். ஸோ இவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா football for school program, football for school program அப்படிங்கிற இந்த ஒரு ப்ரோக்ராமை யார் வந்து லான்ச் பண்ணியிருக்கா அப்படின்னா யூனியன் எஜுகேஷன் மினிஸ்டர் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ப்ரோக்ராம் வந்து ஃபிஃபாவுடைய ப்ரோக்ராம், இது வந்து சர்வதேச இந்த ஃபுட்பாலுக்கான கூட்டமைப்பான ஃபிஃபா இருக்கு இல்லையா, அந்த ஃபிஃபாவுடைய ஃபுட்பால் ஃபார் ஸ்கூல் அப்படிங்கிற இந்த ஒரு ப்ரோக்ராமை கொல்கத்தாவில், வெஸ்ட் பெங்காலில் கொல்கத்தாவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபுட்பால் ஃபார் ஸ்கூல் அப்படிங்கிற இந்த ஒரு ப்ரோக்ராம் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. இது எதுக்காக அப்படின்னா to promote football in schools and reach millions of children globally. So இது வந்து ஃபிஃபாவுடைய ஒரு முக்கியமான ப்ரோக்ராம். இதில் கால்பந்தை வந்து உலகத்தில் இருக்கக்கூடிய 1 மில்லியன் குழந்தைகள் கிட்ட கால்பந்து போட்டி மற்றும் ஃபுட்பாலை எடுத்துகிட்டு போகணும் அப்படிங்கிறதான் இதோடைய முக்கியமான நோக்கம். ஸோ இப்போ இதில் இந்தியாவில் ஃபிஃபா வந்து நம்மளுடைய எஜுகேஷன் மினிஸ்டரோட சேர்ந்து FIFA football for school என்னது ஃபிஃபா ஃபுட்பால் ஃபார் ஸ்கூல் அப்படிங்கிற இந்த ஒரு initiative, FIFA football for school அப்படிங்கிற இந்த ஒரு இனிஷியேட்டிவ் வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா குழந்தைகளுக்கு வந்து இந்த ஃபுட்பாலில் ஸ்கில்ஸு, அது மட்டும் இல்லாமல் அந்த ஃபுட்பால் விளையாட வைக்கிறது மூலியமாக, அந்த குழந்தைகளை ஃபுட்பால் விளையாட வைக்கிறது மூலியமாக நம்ம வாழ்க்கைக்கு தேவையான நிறையா ஸ்கில்ஸை அவங்களுக்கு கற்றுக் கொடுக்கணும் அப்படிங்கிறதான் இந்த ஃபுட்பால் ஃபார் ஸ்கூல் அப்படிங்கிற இந்த ப்ரோக்ராமுடைய ஒரு முக்கியமான எய்மை வந்து இருக்குது. ஓகே, ஸோ அடுத்து விம்பிள்டன். ஸோ விம்பிள்டன் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான டென்னிஸ் போட்டி. ஸோ டென்னிஸில் மொத்தம் 4 விளையாட்டுகள் இருக்குது. டென்னிஸில் மொத்தம் 4 டோர்னமெண்ட் இருக்குது. அதில் முதல்ல ஆஸ்திரேலியன் ஓப்பன் டென்னிஸ் போட்டி, அதுக்கப்புறமா ஃப்ரெஞ்சு ஓப்பன் டென்னிஸ் போட்டி, அடுத்து மூன்றாவதாக விம்பிள்டன், தென் நான்காவதாக யூஎஸ் ஓப்பன் டென்னிஸ் போட்டி. இதில் மொத்தம் 4 போட்டிகள். இந்த மொத்தம் 4 போட்டிகள் இருக்கு இல்லையா, இந்த 4 போட்டிகளையும் சேர்த்து டென்னிஸில் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா கிராண்ட் ஸ்லாம். இந்த 4 போட்டிகளையும் வந்து கிராண்ட் ஸ்லாம் போட்டிகள் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லுவாங்க. இது எல்லாமே ரொம்ப டென்னிஸில் எக்கச்சக்கமான போட்டிகள் நடக்குது. பட் இந்த 4 தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப ஃபேமஸான போட்டிகள். இதில் ஒவ்வொரு போட்டியும் ஒவ்வொரு ஊரில் நடக்கும். இப்போ ஆஸ்திரேலியன் ஓப்பன் எடுத்துட்டீங்க அப்படின்னா அது ஆஸ்திரேலியா நடக்கும். அதே மாதிரி ஃப்ரெஞ்ச் ஓப்பன் போட்டி ஃப்ரான்ஸில், அதுக்கப்புறமா வந்து விம்பிள்டன் அப்படிங்கிற இந்த போட்டி எங்கே நடக்கும் அப்படின்னா இது வந்து லண்டனில், இங்கிலாந்தில் லண்டனில் நடக்கக்கூடிய ஒரு போட்டி தான் என்ன அப்படின்னா விம்பிள்டன் அப்படிங்கிறது. அதுக்கப்புறமா அமெரிக்கா ஓப்பன் டென்னிஸ் போட்டி நடக்கும். இப்போது ஜூலை மாதம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா விம்பிள்டன் போட்டி வந்து நடந்துச்சு. இதில் இரட்டையர் பிரிவு, இதில் ஆண்கள் இரட்டையர் பிரிவில் யார் வந்து வெற்றி பெற்றிருக்கா அப்படின்னா Julian Cash. So Julian Cash, அதுக்கப்புறமா Lloyd Glasspool, Julian Cash, Lloyd Glasspool, Julian Cash, Lloyd Glasspool அப்படிங்கிற இவங்க 2 பேரும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா விம்பிள்டனில் மென்ஸ் டபுள்ஸில் ஜூலியன் கேஷ், லாய்டு கிளாஸ்போல் அப்படிங்கிற இவங்க 2 பேரும் வந்து வெற்றி பெற்றிருக்காங்க. ஸோ இதுதான் இவங்களுடைய ஃபஸ்ட்டு கிராண்ட் ஸ்லாம் டைட்டில். இதில் இதுதான் வந்து இவங்களுடைய ஃபஸ்ட்டு கிராண்ட் ஸ்லாம் டைட்டில். இவங்க 2 பேரும் யாரை தோற்கடிச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரிங்கி ஹிஜாத்கா, அப்புறம் டேவிட் பில், இவங்க 2 பேர்த்தையும் வந்து இது பண்ணியிருக்காங்க. இதில் வெற்றி பெற்ற ஜூலியன் கேஷ், அதுக்கப்புறமா லாய்டு கிளாஸ்போல், இவங்க 2 பேருமே இங்கிலாந்தை சார்ந்தவர்கள். இவங்க ரெண்டுமே பிரிட்டிஷ் இங்கிலாந்தை சார்ந்தவங்க தான் வந்து யார் அப்படின்னா இந்த ஜூலியன் கேஷ், அதுக்கப்புறமா லாய்டு கிளாஸ்போல். ஸோ இப்போது இவங்க தான் வந்து ஃபஸ்ட்டு பாருங்க, விம்பிள்டன் போட்டி அப்படிங்கிறது 1936, 1936லேருந்து 1936லேருந்து விம்பிள்டன் போட்டி நடந்துகிட்டு இருக்கு. ஸோ இந்த போட்டியில் முதல் முதல்ல மென்ஸ் டபுள்ஸ் ஜெயிக்கக்கூடிய நபர்கள் யார் அப்படின்னா இவங்க தான். ஓகேவா? ஸோ அடுத்து இந்த விம்பிள்டனில் நிறையா கேட்டகரி, இதில் வந்து men's single, women's single, doubles, men's doubles, women's doubles, mix அப்படிங்கிற மாதிரி மொத்தம் ஒரு 5 கேட்டகரி வந்து போட்டி நடக்கும். இதில் பெண்கள் ஒற்றையர் பிரிவு, இதில் வந்து உமன் சிங்கிளில் யார் வந்து வெற்றி பெற்றிருக்கா அப்படின்னா போலாண்டு நாட்டை சார்ந்த இகா ஸ்வைடக். யார்? போலாந்து நாட்டை சார்ந்த இகா ஸ்வைடக் தான் வந்து விம்பிள்டனில் 2025 போட்டியில் வெற்றி பெற்றிருக்காங்க. இறுதிப் போட்டி இகா ஸ்வைடக், போலாண்டை சார்ந்த இகா ஸ்வைடக்குக்கும் அதே மாதிரி யூஎஸ்ஏவை சார்ந்த அமண்டா அனிசிமோவா, எந்த நாட்டை சார்ந்த? யூஎஸ்ஏவை சார்ந்த அமெண்டா அனிசிமோவா அப்படிங்கிற இவங்களுக்கும் இறுதிப் போட்டி வந்து நடந்துச்சு. ஸோ இந்த போட்டியில் யார் வந்து வெற்றி பெற்றிருக்கா அப்படின்னா போலாண்டை சார்ந்த இகா ஸ்விடெக். ஸோ போலாண்டை சார்ந்த இகா ஸ்விடெக் அவர்கள் வந்து வெற்றி வந்து பெற்றிருக்காங்க. ஸோ இது மூலயமா she became the first woman since 1911 to win the final with the score line and the youngest since. So Serena வில்லியம்ஸ்க்கு அடுத்து மிக குறைந்த வயதில் இந்த போட்டியை வெற்றி பெறவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்க தான் வந்து வெற்றி பெற்றிருக்காங்க. ஓகேவா? ஸோ யார்? இகா ஸ்விடெக். இகா ஸ்விடெக் தான் வந்து விம்பிள்டன் போட்டியை வெற்றி பெற்றிருக்காங்க. ஸோ அடுத்து முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா நேஷ்னல் ஸ்போர்ட்ஸ் பில். நம்முடைய மத்திய அரசாங்கம் ஒரு முக்கியமான மசோதா, நம்முடைய மத்திய அரசாங்கம் ஒரு முக்கியமான மசோதாவை தாக்கல் பண்ணிருக்காங்க. என்ன அப்படின்னா நேஷ்னல் ஸ்போர்ட்ஸ் பாலிசி, தேசிய தேசிய விளையாட்டு கொள்கை அப்படிங்கிற இந்த ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான பாலிசியை வந்து ஃப்ரேம் பண்ணியிருக்காங்க. இதை ஹிந்தியில் இது பேர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா பாரத் கேல் நிதி, பாரத் கேல் நிதி அப்படிங்கிற மாதிரி இந்த நேஷனல் ஸ்போர்ட்ஸ் பாலிசி சொல்கிறாங்க. இதை நம்மளுடைய யூனியன் ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டர் இருக்கார் இல்லையா, அவர் தான் என்ன பண்ணியிருக்காரு, இந்த ஒரு இதை வந்து இது பண்ணியிருக்காரு. ஸோ ஜூலை 2ஆம் தேதி நம்மளுடைய கேபினட் கமிட்டி என்ன பண்ணாங்க, நேஷனல் ஸ்போர்ட்ஸ் பாலிசி இந்த தேசிய விளையாட்டு கொள்கைக்கு அப்ரூவ் வந்து கொடுத்துருக்காங்க. இதோடைய முக்கியமான நோக்கம் என்ன அப்படின்னா இந்தியாவை இந்த ஸ்போர்ட்ஸில் ஒரு மிகப்பெரிய பவர் ஹவுஸாக மாற்றணும். 2036 ஒலிம்பிக் நம்ம வந்து கண்டக்ட் பண்ணணும். 2036 ஒலிம்பிக் வந்து இந்தியாவில் நடத்தணும். அது மட்டும் இல்லாமல் இந்தியாவை விளையாட்டில் ஒரு குளோபல் ஹப்பாக எல்லா விளையாட்டுலையுமே இப்போ இந்தியா பார்த்தீங்க அப்படின்னா ஹாக்கியில், அதே மாதிரி வந்து பேட்மிண்டனில், கிரிக்கெட், இந்த மாதிரி ஒரு சில போட்டியில் இந்தியா வந்து ரொம்ப டாமினேட்டாக இருக்காங்க. இதே மாதிரி எல்லா விளையாட்டுகள்லையுமே இந்தியாவை ஒரு டாமினேட் பவராக கொண்டு வரணும் அப்படிங்கிறதா இதோடைய முக்கியமான நோக்கமாக இருக்குது. ஸோ இதில் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா 2036 இந்தியாவில் ஒலிம்பிக்கை பொறுத்தவரை அடுத்த வருஷம் எங்கே நடக்குது அப்படின்னா யூஎஸ்ஏல லாஸ் ஏஞ்சல்ஸ் நடக்குது 2028. அடுத்து 2032 அடுத்த ஒலிம்பிக் வந்து பிரிஸ்பேன் நடக்குது. ஸோ அடுத்து 2036 இந்தியாவில் ஒலிம்பிக் போட்டி நடத்துறதுக்கான இந்தியா வந்து கோரிக்கை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அது ஒரு முக்கியமான டார்கெட்டாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த பாலிசியில் இந்தியா வந்து பார்த்திங்க அப்படின்னா டாப் 5 ஸ்போர்ட்டிங் நேஷன் 2047 ஸ்போர்ட்ஸில் டாப் 5ல இந்தியா வரணும் அப்படிங்கிறதையும் இருக்குது. அது இல்லாமல் இதில் மொத்தம் ஒரு 4 முக்கியமான பில்லர்ஸ், இந்த இதில் மொத்தம் ஒரு 4 முக்கியமான பில்லர்ஸும் வந்து கொடுத்துருக்காங்க. இது ரொம்ப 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 முக்கியமான ஒரு பாலிசி. ஸோ எக்ஸாம்ஸில் கண்டிப்பாக இந்த ஸ்போர்ட்ஸ் பாலிசி பற்றி கேட்குறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் நமக்கு இருக்குது. ஸோ அடுத்து கோகோ ஃபெடரேஷன். ஸோ இந்தியாவுடைய இந்த கோகோ கூட்டமைப்புக்கான எலெக்ஷன், கோகோ கூட்டமைப்புக்கான எலெக்ஷன் வந்து ரீசெண்டாக நடந்துச்சு. ஸோ இந்த கோகோ கூட்டமைப்புடைய எலெக்ஷனில் புதிய உறுப்பினர்கள் மற்றும் தலைவர்களை தேர்ந்தெடுத்திருக்காங்க. ஸோ இதில் சுதான்ஷு மிட்டல் அப்படிங்கிற இவரை கோகோ ஃபெடரேஷனுடைய இந்த கோகோ கூட்டமைப்புடைய தலைவராக, கோகோ கூட்டமைப்புடைய தலைவராக யாரை தேர்ந்தெடுத்திருக்காங்க அப்படின்னா சுதான்ஷு மிட்டல் அப்படிங்கிற இவரை கோகோ ஃபெடரேஷனுடைய தலைவராக தேர்ந்தெடுத்திருக்காங்க. அதே மாதிரி உப்கர் சிங் விக்கர் அப்படிங்கிற இவரை இதோடைய பொதுச் செயலாளர் யார்? உக்பர் சிங் விக்கர் அப்படிங்கிற இவரை பொதுச் செயலாளர் எடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னும் மெம்பர்ஸ் எடுத்திருக்காங்க. ஸோ இந்த வருஷம் கொக்கோ அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். ஏன் அப்படின்னா 2025ஆம் ஆண்டு முதல் கோகோ உலகக்கோப்பை போட்டி 2025 முதல் கோகோ உலகக்கோப்பை போட்டி வந்து நடந்துச்சு. இந்த முதல் கோகோ உலகக்கோப்பை போட்டியில் யார் வெற்றி பெற்றிருக்கா அப்படின்னா ஆண்கள் அணிலையும் சரி பெண்கள் அணிலையும் சரி இந்தியாவுடைய ஆண்கள் அணி நேபாளை வீழ்த்தியிருக்காங்க. அதே மாதிரி இந்தியாவுடைய பெண்கள் அணி நேபாளை வீழ்த்தி இந்த முதல் கோகோ உலகக்கோப்பை போட்டியை ஜெயிச்சிருக்காங்க. ஸோ இந்த முதல் கோகோ உலகக்கோப்பை போட்டி எங்கே நடந்துச்சு அப்படின்னா டெல்லியில் தான் முதல் கோகோ உலகக்கோப்பை போட்டி நடந்துச்சு. இதுக்கான அந்த மேஸ்கட், அதுக்கான நினைவு சின்னத்தோட பேர் என்ன அப்படின்னா ரெண்டு நினைவு சின்னம் வந்து அறிவிச்சிருந்தாங்க. ஒன்று என்ன அப்படின்னா தேஜஸ் தாரா.
ஒன்று என்ன, ஆண்களுக்கான நினைவு சின்னம் பேர் என்ன அப்படின்னா சின்னத்தோட பேர் வந்து தேஜஸ். பெண்களுடைய சின்னத்துக்கு பேர் என்ன அப்படின்னா தாரா அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ரெண்டு சின்னங்களையும் அறிவிச்சிருந்தாங்க. இதில் கோகோ வேர்ல்டு கப்பில் முதல் கோகோ வேர்ல்டு கப் வந்து இந்தியா தான் நடத்தினது, வெற்றி பெற்றதும் இந்தியா தான். அடுத்து ஒரு முக்கியமான அம்பையர், இன்டர்நேஷ்னல் கிரிக்கெட்டில் ஒரு முக்கியமான அம்பையர் வந்து இறந்து போயிட்டார். அவருக்கு பேர் என்ன அப்படின்னா பிஸ்மில்லா ஜான் ஷின்வாரி. பிஸ்மில்லா ஜான் ஷின்வாரி அப்படின்னு சொல்லக்கூடிய இவர் யார் அப்படின்னா ஆப்கானிஸ்தான் நாட்டை சார்ந்த ஒரு முக்கியமான ஐசிசியோடைய சர்வதேச அம்பையர் நடுவர் தான் யார் அப்படின்னா பிஸ்மில்லா ஜா ஷின்வாரி. பிஸ்மில்லா ஜா ஷின்வாரி அப்படிங்கிற இவர் ஐசிசியோடைய இன்டர்நேஷ்னல் பேனல், ஐசிசியோடைய இன்டர்நேஷ்னல் பேனலில் இருக்கக்கூடிய ஒரு உறுப்பினர் தான் யார் அப்படின்னா பிஸ்மில்லா ஜான் ஷின்வாரி. ஸோ இப்போது இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 41 வயதில் உடல் நலம் குறைவு காரணமாக இறந்து வந்து போயிட்டார். ஸோ இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 25 ஓடிஐ போட்டி, 25 ஒரு நாள் போட்டிகள்லையும் அதே மாதிரி 21 T20 போட்டிகள்லையுமே வந்து இவர் நடுவராக இருந்திருக்காரு. ஸோ மொத்தம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2017ல் ஆப்கானிஸ்தான் அயர்லாண்டுக்கு இடையிலான டோர்னமெண்ட் வந்து சார்ஜால ஆப்கானிஸ்தானுக்கும் அயர்லாண்டுக்கும் இடையிலான டோர்னமெண்ட் ஆரம்பிச்சிச்சு. இதில் தான் இவர் முதல் முதல் அம்பையராக பங்கேற்றார். ஸோ அதிலிருந்து ஒரு 25 ஓடிஐ போட்டிகள்லையும் 20 T20 போட்டிகள்லையும் நடுவராக இந்த பிஸ்மில்லா ஜான் ஷின்வாரி இருந்திருக்காரு. ஸோ அடுத்து Super United and Rapid and Blitz Korea. So Magnus Carlsen இருக்கார் இல்லையா? ஸோ மேக்னஸ் கார்ல்சன் வேர்ல்டுடைய நம்பர் 1 செஸ் பிளேயராக இருக்கக்கூடிய மேக்னஸ் கார்ல்சன் அவர்கள் ஒரு மிக முக்கியமான டோர்னமெண்ட்டில் வந்து வெற்றி பெற்றிருக்காரு. என்ன டோர்னமெண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Rapid and 18 blitz game. So Rapid and 18 blitz game அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு டோர்னமெண்ட்டில் இவர் வந்து வெற்றி பெற்றிருக்கார். யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேக்னஸ் கார்ல்சன் அவர்கள் வெற்றி பெற்றிருக்காரு. ஸோ இதில் இந்தியாவுடைய குகேஷ் இருக்கார் இல்லையா, இவருக்கு எத்தனாவது இடம் கிடைச்சிருக்கு அப்படின்னா இந்தியாவுடைய குகேஷ்க்கு 3வது இடம் வந்து கிடைச்சிருக்கு. So Super United Rapid and Blitz tournament அப்படிங்கிற இந்த டோர்னமெண்ட் வந்து குரேஷியா நடந்துச்சு. இதில் யார் வெற்றி பெற்றிருக்கா? இதில் மேக்னஸ் கார்ல்சன் அவர்கள் வந்து வெற்றி பெற்றிருக்காங்க. அடுத்து Asia para archery championship, Asia para archery championship அப்படிங்கிற இந்த ஒரு போட்டி நடந்துச்சு. இதில் யார் வெற்றி பெற்றிருக்கா அப்படின்னா ஹர்வீந்தர் சிங். ஸோ ஹர்வீந்தர் சிங் அவர்கள் இந்த பேரா ஆர்ச்சரி அப்படிங்கிறது மாற்றுத்திறனாளிகள் இருக்காங்களா அவங்களுக்காக, டிஃப்ரெண்ட்லி ஏபிள்டு பீப்புளுக்காக நடக்கக்கூடிய ஒரு ஆர்ச்சரி போட்டி தான் என்ன அப்படின்னா Asia para archery championship. So இந்த ஏசியா பேரா ஆர்ச்சரி சாம்பியன்ஷிப்பில் ஹர்வீந்தர் சிங், யார்? ஹர்வீந்தர் சிங் அவர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கோல்டு மெடல் வந்து வாங்கியிருக்காங்க. இந்த ஈவெண்ட் வந்து ஜூலை 6ஆம் தேதி நடந்துச்சு. ஸோ இதில் யார் இது பண்ணியிருக்கா? ஏசியா பேரா ஆர்ச்சரி சாம்பியன்ஷிப்பில் ஹர்வீந்தர் சிங் வந்து மெடல் வாங்கியிருக்காரு. ஸோ இந்த போட்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா பீஜிங்கில், இந்த போட்டி வந்து பீஜிங்கில் நடந்துச்சு. இந்த போட்டியில் ஃபைனலில் தாய்லாந்துடைய ஒரு முக்கியமான வீரர், தாய்லாந்துடைய முக்கியமான வீரரான ஹேண்ட்ரிக் சோய் அப்படிங்கிற இவரை வீழ்த்தி ஹர்வீந்தர் சிங் அவர்கள் வந்து தங்க பதக்கம் வெற்றி பெற்றிருக்காங்க. ஸோ அடுத்து இந்தியாவுடைய ஒரு யங்கஸ்ட் கிரிக்கெட் பிளேயரான வைபவ் சூரியவன்சி அவர்கள் தொடர்ந்து நிறைய சாதனைகள் வந்து படைச்சிட்டே வர்றாங்க. ஸோ ஐபிஎல்லை பொறுத்தவரை வைபவ் சூரியவன்சி தான் வந்து மிக குறைந்த வயதில் ஏலம் போன நபர். இவர் வந்து 13 வயசில் ராஜஸ்தான் ராயல்ஸ் 1.1 கோடி, ஸோ 1.1 கோடி ரூபாய்க்கு ராஜஸ்தான் ராயல்ஸ் வந்து எடுத்திருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் ஐபிஎல்ல சதம் அடித்த யங்கஸ்ட் பிளேயர், ஐபிஎல்ல சதம் அடித்த யங்கஸ்ட் பிளேயர் இவர் தான். குஜராத் டைட்டன்ஸ்க்கு எதிராக நடந்த ஒரு போட்டியில் இவர் வந்து 101 ரன்கள் அடிச்சிருப்பார். ஸோ அதனால் youngest player to hit century யார் அப்படின்னா ஐபிஎல்ல இவர் தான். ஸோ இப்போது இன்னும் ஒரு முக்கியமான சாதனை வந்து பண்ணியிருக்காரு. என்ன அப்படின்னா, ஸோ 14 வயசில் இவர் வந்து fastest known young ODI century, வெறும் 52 பாலில் இவர் சதம் வந்து விளாசிருக்கார். ரொம்ப கம்மியான வயசில் கம்மியான பாலில் சதம் அடித்த வீரர் யார் அப்படின்னா வைபவ் சூரியவன்சி அவர்கள். 52 பந்துகளில் சதம் வந்து அடிச்சிருக்காரு. ஸோ இங்கிலாந்துக்கும் இந்தியாவிற்கும் இடையில ஒரு ஓடிஐ போட்டி நடந்துச்சு. ஸோ இந்த ஓடிஐ போட்டியில் இவர் வந்து மிகப்பெரிய சாதனை வந்து பண்ணியிருக்காரு. ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவர் 13 ஃபோரு 10 சிக்ஸ் மொத்தம் வந்து அடித்து, ஸோ ஒரு மிகப்பெரிய சாதனை. வெறும் 52 பந்துகளில் சதம் அடித்து 14 இயர்ஸில் 14 வயசில் ஓடிஐ இன்டர்நேஷ்னல் ஓடிஐ போட்டியில் சதம் அடிச்ச வீரர் அப்படிங்கிற பெருமை யாருக்கு? வைபவ் சூரியவன்சிக்கு போகுது. ஸோ அடுத்து ஃபிஃபா கிளப் வேர்ல்டு கப் 2025ஆம் ஆண்டு 2025க்கான ஃபிஃபா கிளப் வேர்ல்டு கப் போட்டி வந்து நடந்திருக்கு. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு முக்கியமான வேர்ல்டு கப்பில் கிளப் போட்டி. ஸோ இதில் யார் வெற்றி பெற்றிருக்கா அப்படின்னா செல்சி. ஸோ செல்சி அப்படிங்கிற டீம் இருக்குல்ல, ஸோ செல்சி டீம் தான் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா 2025 ஃபிஃபா வேர்ல்டு கப், ஸோ ஃபிஃபாவுடைய கிளப் வேர்ல்டு கப் ரொம்ப ரொம்ப முக்கியமானது வந்து இந்த கிளப் டீம்ஸ் இருக்கு இல்லையா, அவங்களுக்கு இடையில விளையாடக்கூடிய ஒரு போட்டி தான் என்ன அப்படின்னா இந்த கிளப் வேர்ல்டு கப். ஸோ இதில் யார் வெற்றி பெற்றிருக்கான்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஃபிஃபா கிளப் வேர்ல்டு கப்பில் யார் வெற்றி பெற்றிருக்கா? இதில் வந்து செல்சி டீம் வந்து வெற்றி பெற்றிருக்காங்க. ஃபைனல் போட்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா செல்சிக்கும் பிஎஸ்ஜி அணிக்கும் இடையில நடந்துச்சு. இதில் பிஎஸ்ஜி அணியை 3-0 அப்படிங்கிற கோல் கணக்கில் தோற்கடிச்சிருக்காங்க. ஸோ இந்த ஈவெண்ட் வந்து எங்கே நடந்துச்சு அப்படின்னா இது வந்து அமெரிக்காவில் தான், யூஎஸ்ஏல தான் இந்த ஈவெண்ட் வந்து நடந்துச்சு. ஸோ இதில் இது வந்து இருக்காங்க. ஸோ அதனால் செல்சி அணி வந்து ஹையஸ்ட் கோல் டேலி இந்த டோர்னமெண்ட். ஸோ இதுலேயே வந்து அதிகமான அந்த ஃபிஃபா கிளப் வேர்ல்டு கப்பில் அதிகமான மொத்தம் இந்த மொத்த டோர்னமெண்ட்டில் அதிக கோல் அடித்த டீம் எது அப்படின்னா செல்சி தான் அதிகமான கோல் வந்து அடிச்சிருக்காங்க. ஓகே, ஸோ அடுத்து ஆன்சி சோஜன் அப்படிங்கிற இவங்க ஒரு முக்கியமான சாதனை பண்ணியிருக்காங்க. இந்தியாவுடைய ஒரு ஆத்லெட், இந்தியாவுடைய லாங் ஜம்ப், இந்தியாவுடைய நீளம் தாண்டுதலில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஆத்லெட் தான் யார் அப்படின்னா ஆன்சி சோஜன். யார்? ஆன்சி சோஜன் அப்படிங்கிற இவங்க ஒரு முக்கியமான ஆத்லெட்டு. ஸோ இவங்க இந்த ஆன்சி சோஜன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா bronze in the world long jump. So long ஜம்ப்பில் வந்து இவங்க வந்து பிரான்ஸ் மெடல். யார்? ஆன்சி சோஜன். ஆன்சி சோஜன் வந்து பிரான்ஸ் மெடல் வந்து வாங்கியிருக்காங்க. இந்த போட்டி எங்கே நடந்துச்சு அப்படின்னா இத்தாலியில் லிக்னோனா. ஸோ இத்தாலியில் லிக்னோனா அப்படிங்கிற இந்த ஒரு இடத்துல இந்த போட்டி, இந்த லாங் ஜம்ப் போட்டி நடந்துச்சு. ஸோ இதில் இவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு முக்கியமான சாதனை பண்ணி பிரான்ஸ் மெடல் வந்து வாங்கியிருக்காங்க. ஸோ இந்த போட்டியில் ஆஸ்திரேலியாவுடைய டெல்டா அம்சிகு அப்படிங்கிற இவங்க வந்து பார்த்திங்கன்னா தங்கப்பதக்கமும், அதே மாதிரி சவுத் ஆஃப்ரிக்காவுடைய டேனியல் நோல்டர் அப்படிங்கிற இவங்க வெள்ளி பதக்கம் வந்து வாங்கியிருக்காங்க. ஸோ ஆன்சி சோஜன். ஸோ அடுத்து ஹாக்கி. ஸோ ஹாக்கியில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஜார்க்கண்ட். ஸோ ஹாக்கியில் ஜார்க்கண்ட் வந்து 15வது hockey India sub junior women national championship. So 2025க்கான ஹாக்கியுடைய sub junior women national championship, sub junior women national championship போட்டியை யார் வெற்றி பெற்றிருக்கா அப்படின்னா ஜார்க்கண்ட் அணி வந்து வெற்றி பெற்றிருக்காங்க. ஸோ இதுக்கான போட்டி வந்து ராஞ்சியில், ஜார்க்கண்டில் ராஞ்சியில் வந்து போட்டி வந்து நடந்துச்சு. ஸோ இதில் இறுதிப் போட்டியில் யாரை தோற்கடிச்சிருக்காங்க அப்படின்னா ஒடிசாவை. ஸோ ஒடிசாவை தோற்கடிச்சு ஜார்க்கண்டோடைய ஹாக்கி டீம். ஸோ ஒடிசாவை தோற்கடிச்சு ஜார்க்கண்டுடைய ஹாக்கி டீம் வந்து 15வது hockey India sub junior women cup வந்து வெற்றி பெற்றிருக்காங்க. ஸோ அடுத்து ஒரு முக்கியமான கிரிக்கெட் பிளேயர், வெஸ்ட் இண்டீஸோடைய ஒரு முக்கியமான கிரிக்கெட் பிளேயர் வந்து ரிட்டையர்டாக இருக்கார். அவர் யார் அப்படின்னா ஆண்டர் ரசல். ஸோ ஆண்டர் ரசல் இருக்கார் இல்லையா, முக்கியமான ஒரு கிரிக்கெட் பிளேயர். இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போது ரிட்டையர்டு வந்து ஆயிருக்காரு. ஸோ ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக, ஆஸ்திரேலியாவுக்கும் வெஸ்ட் இண்டீஸ்க்கும் எதிராக வந்து கிரிக்கெட் போட்டி நடந்துச்சு. ஸோ அந்த கிரிக்கெட் போட்டியோட யார் வந்து ரிட்டையர்ட் ஆறா அப்படின்னா ஆண்டல் ரசல் வந்து ரிட்டையர்ட் ஆறாரு. ஸோ எப்போ அப்படின்னா ஜூலை 22, 2020 ஜூலை 22 இவர் வந்து ரிட்டையர்ட் ஆறாரு. இவரை பொறுத்தவரை இனிமேல் வந்து எந்த இன்டர்நேஷ்னல் போட்டியிலையும் விளையாட போகிறதில்ல. அதே மாதிரி ஐபிஎல் மாதிரியான அந்த லீக் போட்டியில் மட்டும் விளையாட போகிறதா வந்து அறிவிச்சிருக்காரு. ஸோ இவர் வந்து மொத்தம் 84 T20 போட்டி, 84 T20 போட்டியில் விளையாண்டு 61 விக்கெட். ஸோ 61 விக்கெட் வந்து எடுத்திருக்காரு. அதே மாதிரி 56 ODI போட்டியில் விளையாண்டு 70 விக்கெட்டையும் வந்து யார் எடுத்திருக்கா அப்படின்னா ஆண்ட்ரூ ரசல் வந்து எடுத்திருக்காரு. ஓகே, ஸோ அடுத்து சாக்ஷி சௌத்ரி. ஸோ சாக்ஷி சௌத்ரி அப்படிங்கிற இந்தியாவோட இந்த ஒரு பாக்ஸர் வந்து பாக்ஸிங்கில் கோல்டு மெடல் வந்து வாங்கியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ 54 கேஜியில், ஸோ 54 கேஜி பிரிவில் world boxing cup. So world boxing cup வந்து பார்த்தீங்க அப்படின்னா அஸ்தானா. ஸோ அஸ்தானாவில் இந்த வேர்ல்டு பாக்ஸிங் கப் வந்து நடந்துச்சு. ஸோ இந்த கப்பில் இந்தியாவுடைய சாக்ஷி சௌத்ரி 54 கேஜியில் வேர்ல்டு பாக்ஸிங் கப்பில் யார் சாக்ஷி சௌத்ரி அவர்கள் வந்து வாங்கினாங்க. ஸோ இவங்க யாரை தோற்கடிச்சாங்க அப்படின்னா யூஎஸ்ஏவை சார்ந்த யோஸ்லின் பிர்ஸ் அப்படிங்கிற இவங்களை தோற்கடிச்சு இந்தியாவுடைய சாக்ஷி சௌத்ரி அவர்கள் 54 கேஜி, எவ்வளோ 54 கிலோகிராம் பிரிவில் வெற்றி பெற்றிருக்காங்க. ஸோ அடுத்து நீரஜ் சோப்ரா, இந்தியாவுடைய ஒலிம்பிக் மெடலிஸ்ட், இந்தியாவுடைய ரெண்டு ஒலிம்பிக்கில் மெடல் வாங்கினேன். இப்போ பாரிஸ் ஒலிம்பிக்கில் சில்வர் மெடலும், அதுக்கு முன்னாடி டோக்கியோ ஒலிம்பிக்கில் தங்கப்பதக்கமும் வாங்கின நீரஜ் சோப்ரா இருக்கார் இல்லையா, இந்த நீரஜ் சோப்ரா பேரில் ஒரு ஜாவ்லின் த்ரோ நீரஜ் சோப்ரா பேரில் ஈட்டி எறிதலுக்கான டோர்னமெண்ட் வந்து நடத்துகிறாங்க. ஸோ இந்த முதல் டோர்னமெண்ட் நீரஜ் சோப்ராவுடைய Neeraj Chopra classic. So Neeraj Chopra classic 2025 அப்படிங்கிற இந்த ஒரு டோர்னமெண்ட் எங்கே நடந்துச்சு அப்படின்னா பெங்களூரில். So Neeraj Chopra classic 2025 அப்படிங்கிற இந்த ஒரு டோர்னமெண்ட் வந்து பெங்களூரில் நடந்துச்சு. ஸோ இந்த டோர்னமெண்ட்டில் யார் வந்து கோல்டு வெற்றி பெற்றிருக்கா அப்படின்னா நீரஜ் சோப்ரா அவர்கள். அவர் பேரில் நடத்தின டோர்னமெண்ட்டில் அவரே வந்து கோல்டு வந்து வெற்றி பெற்றிருக்காரு. ஸோ இவர் வந்து 86.18 மீட்டர், எவ்வளோ 86.18 மீட்டர், 86.18 மீட்டர் வரை வீசி நீரஜ் சோப்ரா அவர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கோல்டு வின் பண்ணியிருக்காரு. ஸோ இந்த போட்டி எங்கே நடந்துச்சு அப்படின்னா பெங்களூர் இருக்கக்கூடிய ஸ்ரீ காந்திராவா ஸ்டேடியம் அப்படிங்கிற இந்த ஒரு இடத்துல நடந்திருக்கு. இதில் இரண்டாவது இடம் யார் வந்திருக்கா அப்படின்னா கென்யாவை சார்ந்த ஜூலியஸ் இகோ அப்படிங்கிறவரும், மூன்றாவது ஸ்ரீலங்காவுடைய ரூமேஷ் பத்திரங்கா அப்படிங்கிற இவங்க ரெண்டு பேரும் வந்து வந்திருக்காங்க. நீரஜ் சோப்ரா எவ்வளோ டிஸ்டன்ஸ் வந்து வீசியிருக்காரு அப்படின்னா 86.18 மீட்டர், 86.18 மீட்டர் வந்து நீரஜ் சோப்ரா அவர்கள் வந்து வீசியிருக்காங்க. ஸோ அடுத்து இந்தியாவுடைய கேப்டன் சுப்மன் கில், இந்தியாவுடைய கேப்டன் சுப்மன் கில் ஒரு முக்கியமான ரெக்கார்டு வந்து பண்ணியிருக்காரு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 430 ரன். ஸோ 430 ரன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிங்கிள் போட்டியில் முதல் இன்னிங்ஸில் 269, இரண்டாவது இன்னிங்ஸில் 161, 269, 161 அப்படிங்கிற மாதிரி மொத்தம் ரெண்டு இன்னிங்ஸில். ஸோ மொத்தம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு இன்னிங்ஸில் நீரஜ் சோப்ரா அவர்கள் வந்து 430 ரன் வந்து எடுத்திருக்காரு. ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மிகப்பெரிய சாதனை. Become the first Indian to score 400+ run test. இந்த மாதிரி ஒரு டெஸ்ட் போட்டியில் யாருமே 400 ரன்னுக்கு மேலே எடுத்தது கிடையாது. ரெண்டு இன்னிங்ஸும் சேர்த்து 400 ரன்னுக்கு மேலே யாருமே எடுத்தது கிடையாது. ஸோ முதல் முதல்ல இவர் தான் வந்து எடுக்கிறார். அதே மாதிரி he is the only second player to score 150+ in both innings. So இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆலன் பார்டர் வந்து ரெண்டு இன்னிங்ஸ்லையுமே 150 150 வரையுமே எடுத்திருப்பாரு. ஸோ அதுக்கு அடுத்தபடியாக ரெண்டு இன்னிங்ஸ்லையுமே யார் எடுத்திருக்கா? சுப்மன் கில் வந்து 150 150 ரன்கள் எடுத்து ஒரு மிகப்பெரிய சாதனை வந்து பண்ணியிருக்காரு. ஸோ அடுத்து துரந்த் கோப்பை. ஒவ்வொரு ஆண்டும் நம்மளுடைய ஆர்மியும் அதுக்கப்புறமா துரந்த் சொசைட்டி அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா துரந்த் கோப்பை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மிக முக்கியமான ஃபுட்பால் கிளப் போட்டி. இது வந்து 1888ஆம் ஆண்டுலேருந்து துரந்த் கோப்பை போட்டி வந்து நடந்துகிட்டு இருக்கு. ஸோ இந்த துரந்த் கோப்பை போட்டியில் இப்போது இதுக்கான ட்ராஃபியை யார் அறிமுகப்படுத்தியிருக்கா அப்படின்னா ஜூலை 4ஆம் தேதி நம்முடைய இந்தியாவுடைய பிரசிடென்ட் திரௌபதி முர்மு அவர்கள், இந்தியாவுடைய பிரசிடென்ட் திரௌபதி முர்மு அவர்கள் ஜூலை 4ஆம் தேதி, எப்போ ஜூலை 4ஆம் தேதி வந்து பார்த்தீங்க அப்படின்னா திரௌபதி முர்மு அவர்கள் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா இந்த போட்டியை, ஓகேங்களா. ஸோ ஜூலை 4ஆம் தேதி துரந்த் கோப்பை போட்டி வந்து இதுக்கான கப்பு வந்து இது பண்ணுறாங்க. ஸோ இது வந்து ஜூலை 23 ஆகஸ்ட் 23 வரை. ஸோ இப்போ ரீசெண்டாக தான் இந்த போட்டி வந்து முடிவடைஞ்சு. இதில் North East United football club அப்படிங்கிற இந்த ஒரு அணி தான் வந்து வெற்றி பெற்றிருக்காங்க. இதில் மொத்தம் 6 இடத்துல வெஸ்ட் பெங்கால், அசாம், மணிப்பூர், மேகாலயா, ஜார்க்கண்ட் இந்த 6 இடத்துல போட்டி நடக்க போகுது. ஸோ இதை தொடங்கி வச்சது யார் அப்படின்னா நம்மளே பிரசிடென்ட் வந்து தொடங்கி வச்சிருந்தாங்க. அடுத்து world test championship final. So 2027, 29, 2031, 2027, 29, 31 இந்த 3 ஆண்டுகள்லையும் டெஸ்ட் கிரிக்கெட்டுக்கான வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப் போட்டி, வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப் போட்டி நடக்குது. ஸோ இந்த போட்டி வந்து எங்கே நடக்க போகுது அப்படின்னா இந்த 3 போட்டி 27, 29, 31 இந்த மூன்று போட்டியுமே யார் ஹோஸ்ட் பண்ண போகிறா அப்படின்னா இங்கிலாந்து தான் இந்த மூன்று போட்டியுமே வந்து ஹோஸ்ட் வந்து பண்ண போகிறாங்க. ஓகேவா? ஸோ இதுக்கு முன்னாடி 21இல், அதே மாதிரி 2023இல், 25, இது மூணுலேயுமே எங்கே தான் நடந்துச்சு அப்படின்னா லார்ட்ஸ், இங்கிலாந்தில் லார்ட்ஸ் அப்படிங்கிற இடத்துல தான் நடந்துச்சு. ஸோ இப்போ மறுபடியும் அடுத்து வரக்கூடிய 27, 29, 31 இந்த ஆண்டுகளில் வரக்கூடிய அடுத்த போட்டிகளுமே எங்கே தான் நடக்க போகுது? அதே இங்கிலாந்தில் தான் நடக்க போகுது. ஸோ வந்து ஐசிசி ரீசெண்டாக வந்து அவங்களுடைய மீட்டிங் நடந்துச்சு, அதில் இதை வந்து தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து செஸ் வேர்ல்டு கப். ஸோ செஸ்ஸோடைய ஒரு முக்கியமான போட்டியாக கருதக்கூடிய செஸ் வேர்ல்டு கப் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ஆண்டு இந்தியாவில் நடைபெற போகுது. 2025க்கான FIDE world chess world cup வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்தியாவில் நடக்க போகுது. இது அக்டோபர் 30லேருந்து நவம்பர் 27 வரை, அக்டோபர் 30லேருந்து நவம்பர் 27ஆம் தேதி வரை இந்த போட்டி வந்து நடக்குது. ஸோ இதில் உலகத்தில் இருந்து நிறையா நாடுகளுடைய வீரர்கள் வந்து பங்கேற்க போகிறாங்க. ஸோ இந்தியா வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போது செஸ்ஸில் இந்தியாவுடைய டாப் பிளேயர்ஸ் நிறைய பேர், வேர்ல்டு டாப்பில் இந்தியாவோட பிளேயர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. அதனால் இந்த போட்டி அப்படிங்கிறது ரொம்பவே எதிர்பார்க்கப்படுது. ஓகேவா? ஸோ அடுத்து ஜோ ரூட் வந்து ஒரு முக்கியமான சாதனையை பண்ணியிருக்காரு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா டெஸ்ட் கிரிக்கெட்டில் அதிகமான ரன் அடித்ததில் ஃபஸ்ட்டு சச்சின் டெண்டுல்கர் இருக்கார். இப்போ அவருடைய சாதனையை ஜோ ரூட் அவர்கள் அவருக்கு அடுத்தபடியாக வந்து இருக்காங்க. மொத்தம் 13,380 ரன்கள் வந்து அடிச்சிருக்காங்க. ஓகேவா? ஸோ இதோட நமக்கு இன்றைக்கான டாபிக்ஸ்லாம் முடியுது. நம்ம நெக்ஸ்ட் செஷனில் வேறு ஒரு முக்கியமான டாபிக்கோட பார்க்கலாம். Thank you guys.